இந்த வருஷம் பஜனை பார்ப்போம். நான் வேணா ஆடன்னு கேட்குற மாதிரி சொல்றேன். நைட்டு படுக்க வரணும் பார்த்துக்க, எவன் கேட்பான்? வீட்டில் வரணுமாமே, வீட்டில் தான் வர முடியாது, நைட்டு படுக்க வரணும், காலேஜ் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. ஆண்ட பண்ணிட்டு திரும்பி தான் சூத்த இல்லை கேட்கல அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னு தெரியல. வாரம் சரியா நைட்டு படுக்க வரோம், காலேஜ் வீட்டுக்கு போகிறோம்.
பையன்ல இது மாதிரி அந்த ஆளு போய் நினைக்கிட்டு
எப்படி உட்காந்துருக்கான் பாரு ஆண்டவன்.
ரெண்டு மணி விட்டு ஓடுவோம்.
கேளு எப்படி உட்காந்து பாரு.
பார்க்காத என்ன இது மழை வராம தானப்பா இருக்கு. அஞ்சு மணிக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சரை மழை இல்லாம தான் இருந்துச்சுல்ல.
நாளைக்கு மழை பெய்யும் தான் நினைக்கிறேன்.
நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு லீவ் போட்டுறோம், ஊரோட போட்டாலும் போட்டுருவேன். ஏன்னா குளத்துல தண்ணி வர ஆரம்பிச்சிட்டான். ஃபுல்லாக ஏறிட்டோம். பெருமங்காளி
சுப்புராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் இந்த வருஷம் கண்டிப்பாக காலி ஆகணும். அவன் மட்டும் கண்டிப்பாக காலி ஆகணும்.
சாவு
புரியுதா?
அது ஏன் எப்படி நினைக்கானே? கிறு கிறு இந்த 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 பித்தி பண்ணிட்டு அவனை இருக்கக்கூடாது நமக்கு.
வேறல வேறல புண்டை.
இல்லை
எனக்கு பிடிக்க எவனும் காலியாக விட்டல.
அவன் தர முடியாது.
உங்களை பழனி வீட்டு மாதிரி சாவட்டல எனக்கு பிடிக்காதவங்களும் சாவட்டல.
ம்
பழனி வீட்டில் பழனி வீட்டில் போகணும், பழனி வீட்டில் போகணும், பழனி வீட்டுக்குள்ள போகணும்.
என்னது
அப்படியா இருக்கும்.
இதாரையா
பாசா கேட்டா முதல்ல உள்ளூர்ல உள்ள எதிரி அடிச்சு தாக்கணும், அதுக்கு அடுத்து இருப்போம். பழனி வீட்டை காலி பண்ணிடணும். மழை வரலாம், ஃபுல்லு கரண்ட் ஆஃப், பெட்ரோல் டம்மு டம்முன்னு எரியணும்.
எரிய முண்டுகளே
ஜோலி
இப்போ இதில் பெட்ரோல் கண்டிஷன் எப்படி இருக்கும்?
சூடகம் இப்போ உள்ள சூடகம் வச்சாலும் எப்படி சூடகம்
லைட்டோட எரியும். வைப்போம்னா கீழே தண்ணி ஓடுது சரியா, எல்லா இடமும் ஏறும். யார் அது?
சொன்ன வேலை என்னமே வேதானே பேசாத.
ஆ நாங்கள் தண்ணி இப்படி ஓடு பா தெரியுதா? கண்ணு தெரியுதா தெரியா? வைக்கிற இடத்துல
செங்கல் ஐக்கணும் தின்னி
செங்கல் எல்லா இடமும் நடந்தா இருக்கும். நீ எப்படி தான் நடைக்க வைக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஓலை நனைஞ்சு போய் மேலே ஓலை
கஷ்டம் தான் இங்கேயோ.
பூச்சில மணல.
பன் மணி ஆயிட்டுனா பன்னெண்டு
பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணிப்பான்னு நினைக்கிறேன்.
ஆஹா
அவன் நினைக்கிறான் சரி கொளுத்தி விடு கழுத போயிட்டு போய் நினைச்சான்னு நினைக்கிறேன். ஓலை நனைஞ்சிருக்கான் ஆனால் எரியாது. ஆனால் எரிஞ்சுன்னு வச்சுக்க மழை துளி விழுந்தாலும் எரியாது செய்யும். அது அணையாது, டக்குன்னு அணையாது. ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதான். கொளுத்தியாச்சு கொளுத்தியாச்சு.
குழப்பம்
கொலை விடுங்கல, இல்லை கொலை விடுங்கல, விடுங்கல, ஏழை விடுங்க, கொலை விடுங்க, இல்லை கொலை விடல,
மாட்டேன் மாட்டேன்.
கொலை விடுங்க, கொலை வரல. தவிர கத்துல நீ ஊரெல்லாம் ஒண்ணுதான்
ஆ கிளாஸ் எங்க கிளாஸ் போட்டானா அப்படி அவன்
காசில இருக்கான், வீடியோ கம்பெனி எடுத்துட்டு இருக்கான். மழைலாம் வரல, ஆஃப் பண்ணி கொலை இறக்கிச்சுக்கோங்க.
குரல் வர முடியுது. இப்போ வெக்கே இல்லை ஜெசன் பிரதா.
இன்னும் ஃபுல்லாக பிடிக்கல குமார், புரியுதா? மேலே பிடிக்கவே இல்லை. இன்னும்
ஒரு நாள் வெக்கே இல்லை பரவாயில்ல. இங்கே வேற
பார்த்தல எங்கள் ஆள் வீடியோ எடுத்துட்டே இருப்பார்.
எப்படி வீடியோ எடுக்கறி?
கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
ஆ ரொம்ப சின்னதாக்கிட்டாங்க வருஷம் வருஷம். இந்த பிஸ்கட் பாக்கெட் குறையும் தெரியுமா? பத்து ரூபா பிஸ்கட்டு முதல் வருஷம் பதினஞ்சு, அப்புறம் கொஞ்சம் அந்த மாதிரி அந்த மாதிரி குறைச்சிட்டே போகிறாங்க சைஸு.
ம், ட்ரெயின்ல காமெடி பண்ண மக்கா நீ தான் பண்ணல, நீ தான்
ஆ ஏய் சைஸ் முதல் அதில் போகிறதுல பெருசாக தானே இருந்துச்சு. இப்போ எவ்வளோ சீசன் இருக்கு உனக்கு தெரியும், அவன் பார்த்து தெரிய தெரியலையா?
தெரியுதுல.
அதான் நான் சொல்கிறேன், நான் தப்பாக பேசல.